ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் மல்லிப்பட்டினத்தினுடைய மீன்பிடி துறைமுகத்தில் தான் இருக்கிறோம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மூணு ஐம்பத்தஞ்சு மணி அளவு தான் நிற்கிறோம். வெறிச்சோடி காணப்படுது ஞாயிற்றுக்கிழமை. அவ்வளவு அருமையான கண்கொள்ளா காட்சி. அருமையான மீன்பிடி துறைமுகம் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. மல்லிப்பட்டினத்தில் ஒரு நாள் அதிர நிழல். ஒவ்வொரு இரு சக்கரத்துக்கும் நாலு சக்கர வாகனங்களுக்கும் அவர் வசூல் பண்ணக்கூடியவர் தான் செல்கிறாரு. இருசக்கர வாகனத்துக்கு பத்து ரூபா. காருக்கு இல்லையா? காருக்கு முப்பது ரூபாயா? Very good.
வந்தோடனே தருவோம்ப்பா.
சரி சரி சரி. காருக்கு, அதாவது நான்கு சக்கர வாகனத்துக்கு முப்பது ரூபாங்கிறாங்க. அந்த சகோதரர் தான் ஏலம் குத்து வைக்க எடுத்திருக்கிறார். இங்கே தாங்க உட்காந்து வலை பின்னுற கூடன்னு சொல்லிட்டு வலை பின்னுறாங்கங்க. எவ்வளவு அருமையான காட்சி பாருங்கள். அன்பான அதிர நில சொந்தங்களுக்காக நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. மல்லிப்படத்தில் ஒரு நாள் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூணு ஐம்பத்தி ஐந்து மணி நேரத்தில் நம்ம மல்லிப்பட்டினம் கடற்கரையை தாங்க உங்கள்கிட்ட காட்டுறோம். தாலாட்டுது கடற்கரை.
இதாங்க மீன் ஏலம் விடுறதுக்குன்னு தனியாக. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.